நீலகிரி மாவட்டம் ஊட்டியை சேர்ந்த கூலித் தொழிலாளி ஒருவரின் ஒன்பது வயது சிறுமியை பாலியல் பலாத்காரம் செய்த இளைஞரை கைது செய்ய கோரி ஊட்டி கூடலூர் தேசிய நெடுஞ்சாலையில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் சுமார் இரண்டு மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. ஊட்டியை சார்ந்த ஒன்பது வயது சிறுமி திருவிழாவின் போது காணாமல் போயுள்ளார். அவரை பல இடங்களில் தேடியும் கண்டுபிடிக்க முடியவில்லை. அங்குள்ள சோலையில் சிறுமியின் சத்தம் கேட்டதை அறிந்த அப்பகுதி மக்கள் அங்கு சென்று பார்த்தபோது அப்பகுதியை சார்ந்த அஜித் குமார் என்பவர் அச்சிறுமியை கடத்தி அங்குள்ள சோலையில் பாலியல் பலாத்காரத்தில் ஈடுபட்டுள்ளதை அறிந்த கிராம மக்கள் அஜித்குமாரை பிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்தனர். அப்போது அவர் தப்பியோடி மதில் மேலிருந்து விழுந்ததில் இடது காலில் முறிவு ஏற்பட்டுள்ளது. காவல்துறையினர் அவரை கைது செய்து அழைத்துச் சென்று உதகை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்து விசாரித்து வருகின்றனர்.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
அவன் மேல நம்ம ச- அதாவது அவனுக்கு எந்த விதமான பெயில் வரக்கூடாதுன்னு ஒரே ஒரு காரணத்துக்காக கூண்டாசுங்கிற ஒரு பெரிய சட்டம். அதுதான் நம்ம இருக்கக்கூடிய சட்டத்திலேயே வந்து பெரிய சட்டம் வந்து எந்தெந்த சட்டம் வந்து கூண்டாஸ் ப்ரிவென்டிவ் பண்ணக்கூடிய ஒரு சட்டம். கூண்டா சட்டத்தை போட்டு தான் ஒரு வருஷம் நடத்தும். என்ன சட்டம் போட்டோம்? கூண்டாசுங்கிற ஒரு சட்டத்தை போட்டு தான் அவனை வந்து ஒரு வருஷம் அடைச்சோம். ஒரு வருஷம் அடைச்சதுக்கு அப்புறம் தான் அவன் வந்து எந்த கோர்ட்டுக்கும் போக முடியல. கூண்டாஸ் போட்டா எந்த கோர்ட்லையும் போய் பெயில் வாங்க முடியாது. கோர்ட்டு ஹைகோர்ட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்லி சொல்லிடுச்சு. புரிஞ்சுங்களா? புரிஞ்சா? ஆ, அதுக்குங்க அப்செக்ஷன் பண்ணி அவங்களுக்கு எந்த விதமான பெயில் வர்றதுக்கு எல்லாமே பண்ணிட்டோம். சரிங்களா? அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் வழி விட்டுருங்க.
Opticare Optical House, Commercial Road, Ooty, Ooty Road, Gudalur.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.